வச்சு இந்த உலகத்தை காட்டுவதற்கு அவரெல்லாம் தூங்க மாட்டாரு. நமக்கு தூங்குற மாதிரி தெரியும். கண்ணன் அவன் தூங்கிவிட்டால் காதிலேயே தூங்கிவிடும். புரியுதா? கண்ணன் தூங்காம அப்படி சயனத்துல படுத்திருப்பாரு. இன்னைக்கு அங்க இருந்த நமக்கு எல்லாருக்கும் நம்ம வினைக்கு தகுந்ததை நம்ம கொடுக்காரு. நம்ம செய்த கர்ம வினைக்கு செய்த புண்ணிய பாவத்துக்கு புண்ணியம் செய்தா தர்மம் செய்தா இறக்கிறது ஒன்றை இருந்தார் அவரிடத்துல இருந்தது. அந்த சங்கரவேலர் என்ற பெயருக்கு தகுந்த மாதிரி அவரிடத்துல அன்பும் பாசமும் பண்பும் கருணை உள்ளம் எந்த ஒரு வார்த்தை யாருமே பேசி பேச.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், மாவீரர் சங்கரவேலுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், கம்பளத்தாரின் காவல் தலைவன்,
மாவீர சங்கரவேலுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். கம்பளத்தார் காவல் தலைவர்
மாவீரன் சங்கரவேலுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், நல்ல ஆசிரியர் சங்கரவேலுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், கம்பளத்தாரின் காவல் தெய்வம்,
மாவீரன் சங்கரவேலுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நல்லாசிரியர் சங்கரவேலுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கம்பளத்தாரின் காவல் தெய்வம்
மாவீரர் சங்கரவேலுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
மாவீரர் சங்கரவேலுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ்நாடு வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டுக் கழகத்தின் சார்பிலே வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், மாவீரர் சங்கரவேலுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கம்பளத்தாரின் சார்பிலே வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ்நாடு வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டுக் கழகத்தின் சார்பிலே வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எட்டு திசை புகழ் வணங்க வாழ்ந்து வந்த எங்கள் தலைவர் சங்கரைய மறைந்தாரையா. ஆதி சங்கராய் திகழ்ந்த எங்கள் சங்கரைய மறைந்தாரையா. அவர் புகழ் என்று நிலைத்திருக்க.